வணக்கம், உங்களுடைய நண்பன் ராஜா கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேன். தம்மை தாண்டி, தம்முடைய சுயநலத்தை தாண்டி, தம்முடைய குடும்பம், நம்முடைய உற்றம் சுற்றம் இதை தாண்டி மக்களுக்காக, பொதுமக்களுக்காக, அதுவும் நலிந்த மக்களுக்காக ஏதாவது நல்ல செய்யணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க ரியலி கிரேட். அப்படித்தான் நான் கற்பக விருட்சம் அந்த அமைப்பை கருதுகிறேன்.
இராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி தாலுக்கா களத்தூர் கிராமத்தில் இருபத்தஞ்சு குடும்பம் வசிக்கிறாங்க. இந்த இடத்துல மழைக்கு எதுவுமே இல்லாத ரொம்ப அலடப்படுறாங்க. எங்கேயும் வெளியே போக முடியல. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க ஜனங்க. குழந்தை குட்டிங்க ரொம்ப அநியாயப்படுதுங்க. இந்த மழையில அரிசி பருப்பு எங்களுக்கு தேவைப்படுது. கொஞ்சம் உதவி பண்ண வேண்டும்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
இராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி தாலுகாவுக்கு உட்பட்ட களத்தூர் கிராமத்தில் வசிக்கும் இருபத்தைந்து பழங்குடி இருளர் மக்கள் பெஞ்சல் புயல் தாக்கத்தினால் மிகவும் அவதிக்குள்ளாகி அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமல் உணவில்லாமல் அவதிக்குள்ளாகுவதை கண்டு கற்பக விருட்சகம் அறக்கட்டளை கவனத்திற்கு நாம் கொண்டு சென்றோம். அதன் பலனாக டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஐந்து கிலோ அரிசி மற்றும் மளிகை சாமான்கள் பொருட்களாக வெள்ள நிவாரணமாக வழங்கப்பட்டது. இதற்கு கருணை கரங்கள் நீட்டி பேருதவி செய்த நன்கொடையாளர்களான திரு வினோத் சதானந்தன் குடும்பத்தினர் கத்தார் மற்றும் தேவநாத் குடும்பத்தினர் சென்னை மற்றும் திருமதி மலர் சங்கரநாராயணன் சென்னை ஆகிய குடும்பங்களுக்கு இருபத்தைந்து பழங்குடி குடும்பங்களுக்கு சார்பாக நாங்கள் எங்கள் மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனதார நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இருபத்தஞ்சு குடும்பங்களாகிய இருளர் பழங்குடி மக்களுக்கு வழங்கிய நன்கொடைதாரர்களுக்கு இந்த கற்பக விருட்சிக அறக்கட்டளை தலைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம், வாழ்க்கையில் வந்து எப்படியாவது ஒரு சாத்தியம் உண்டு அப்படிங்கிற நம்பிக்கை உருவாக்குவதில் கற்பக விருட்சம் இந்த அறக்கட்டளைக்கு ஒரு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. நண்பர் சத்யநாராயணா மற்றும் அவர்களுடைய நண்பர்களுடைய இந்த தொண்டு மிக சிறப்பானது. அதற்கு முடிந்த விதத்தில் நாம் பக்கபலமாக நின்று உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். Satyanarayana and friends, all the very best.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா Karpaga Virutcham Trust YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, Do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தளராதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.